ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரைக்கு வந்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை welcome பண்ண போன போலீஸ் ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணிருக்கிற விஷயம் இப்போ ரீசெண்டா பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மதுரை தெப்பக்குளம் குற்றப்பிரிவு காவலரா ஒர்க் பண்றவர் தான் கதிரவன் மார்க்ஸ். இவர் சித்திர திருவிழா பாதுகாப்பு பணிக்காக விளக்குத்தூண் போலீஸ் ஸ்டேஷன் மாற்று பணியில இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த 1ஆம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பகுதியில கதிரவன் மார்க்ஸ் அவர்கள் பணியில இருந்திருக்காரு. கடந்த 1ஆம் தேதி தான் கொடைக்கானல் ஷூட்டிங்காக தளபதி அவர்கள் மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தாரு. இந்த நிலையில தான் மீனாட்சி அம்மன் கோவில் பகுதியில டியூட்டியில இருந்த கதிரவன் மார்க்ஸ் அவர்கள் அவசர வேலைக்காக பர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போயிருக்காரு. அப்படி பர்மிஷன் போட்டு அவரு வேற எங்கேயும் போகாம தளபதிய வரவேற்கிறதுக்கு மதுரை ஏர்போர்ட்டுக்கே போயிருக்காரு. யூனிஃபார்ம கலட்டிட்டு கட்சிக்காரரா மாறிய மார்க்ஸ் அவர்கள் கட்சி துண்ட தோல்ல போட்ட மாதிரியே அங்க வந்த தவெக தலைவர் விஜய் அவர்களை welcome பண்ணிருக்காரு. விஜய பார்த்தது என்னவோ நல்ல நேரம் அப்படின்னு அவர் அந்த நேரத்துல நினைச்சிருக்கலாம். ஆனா அதே நேரத்திலேயே அவருக்கு இன்னொரு பக்கம் ஒரு கெட்ட விஷயமும் ஸ்டார்ட் ஆயிருக்குங்கிறது தெரியாமையே போயிடுச்சு. ஏன்னா விஜயை welcome பண்ண அந்த ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா பயங்கரமா வைரலாகி மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் அவர்கள் கண்ணில் பட்டிருக்கு. அவ்வளவுதாங்க, டியூட்டி டயத்துல பெர்மிஷன் போட்டுட்டு விஜயை பார்க்க போனனால அந்த காவலர் கதிரவன் மார்க்ஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இப்போ டிஎம்கே ஆட்சி நடந்துட்டு வரனால வேலை விசுவாசம்லாம் அங்கதான் நிறைய இருக்கோ, அதனாலதான் அந்த போலீஸை சஸ்பெண்ட் பண்ணீங்களோ அப்படின்னு நிறைய இணையவாசிகள் பாத்தீங்கன்னா தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு வராங்க. ஒருத்தர் தன்னுடைய டியூட்டி அப்போ பர்மிஷன் போடுறதோ அல்லது லீவு போடுவதோ அவருடைய உரிமை அப்படின்னும், அதே நேரத்துல அவர் என்ன செஞ்சாலுமே அது அவருடைய சொந்த விருப்பமே தவிர அதுக்காக நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கறதெல்லாம் ரொம்பவே தவறு அப்படின்னு நெட்டிசன்ஸ்லாம் சொல்லிட்டு வராங்க. இப்போ இந்த போலீஸ் விஜய்க்கு தான் ஓட்டு போட போறாரு, உங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நெட்டிசன்ஸ்லாம் கொந்தளிச்சிட்டு வராங்க.